Welcome to GOAT movie review. அடே, கோட் மூவி எப்போ வந்தது? நீ நான் எப்போ வந்து ரிவ்யூ போட்டுனுக்கிற? இதில் ஒரு சம்பவம் இருக்குது. நம்ம வெங்கட் பிரபுவும் யுவன் சங்கர் ராஜாவும் சேர்ந்து செஞ்ச சம்பவங்கள்.
என்ன கன்றாவியோ!
இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து சம்பவம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இது ரசிகருங்க விடுவாங்களா? நீங்கள் என்ன தான் மறைச்சி வச்சு எடுத்தாலும் இந்த ரசிகருங்க சும்மா விட மாட்டாங்கல்ல, பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வெங்கட் பிரபுக்கும் யுவன் சங்கர் ராஜாவுக்கும் திருப்பி ஒரு ஃப்ளாஷ் பேக்கை போட்டு காட்டுவோம். முதல்ல இந்த போஸ்டர்லேருந்து ஆரம்பிச்சிருவோம். முதல்ல இந்த போஸ்டர் எதுக்கு ரிலீஸ் பண்ணானே தெரில. இந்த போஸ்டரில் அப்படி என்ன தான் இருக்குன்னு சொல்லிட்டு இது வெங்கட் பிரபு ரிலீஸ் பண்ணாருன்னு தெரில. எங்கேயோ மேலேயே பார்த்துனுக்கிறாரு. நம்ம தளபதிக்கே தெரியாமல் எடுத்து இந்த போஸ்டர் ரிலீஸ் பண்ணிட்டுருப்பாங்களோ? ஆனால் கண்டிப்பாக இந்த போஸ்டருக்கு ஒரு காரணம் இருக்குது.
எனக்கே சிரிப்பு வருதுடா மூஞ்ச பார்த்தா.
படத்தில் இந்த பைக் ஸ்டண்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருந்தாரு. இந்த பைக் ஸ்டண்ட்டு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த பைக்லேருந்து எகிரி வர பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஏதோ ஒன்று இடிக்குது. இந்த லிஃப்ட்டுக்குள்ளேருந்து வரா மாதிரி ஒரு சீன் எடுத்திருப்பாங்க. இந்த லிஃப்ட்டு பொரியமாக திறக்கும், அவர் அப்படியே காட்டுவாங்க. இந்த லிஃப்ட்டுக்குள்ளேயும் நம்ம வெங்கட் பிரபு ஒன்று ஒழிச்சு வச்சிருக்காரு.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
பா, செம்மையாக இருக்குதுல்ல அந்த லுக்கு. வெங்கட் பிரபுனா சும்மாவா?
என்ன பங்கு?
மாட்டிக்கிட்ட பங்கு.
அட பாவிங்களா, இவனையும் விட்டு வைக்கலையா நீங்கள்? நினச்சையா? ஐயோ வெங்கட் பிரபு, புதுசாக ஒரு கெட்டப் கொண்டு வரேன்னு சொன்னீங்க, அது இதுதானா?
மச்சான் பாரு, பாரு யார் தெரியுதா?
இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் நான் பண்ணதில்லை.
ஆனால் இந்த படத்தில் ஒரு டைலாக் ஒன்று வச்சுருப்பாரு பாருங்க, செம்மையாக இருக்கும். ஸ்பீடாக பேசிகிட்டே இருப்பார். என்ன ஒன்றுனா அவர் என்ன பேசுகிறாருன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது.
Don't trouble the trouble. If you trouble the trouble, trouble troubles you. I'm not the trouble. I'm the truth. I'm the truth. I'm the truth.
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
முக்கியமாக இந்த சீன் சொல்லியே ஆகணும். நம்ம வெங்கட் பிரபு திட்டத்தில் தப்பே கிடையாதுங்க. இந்த சீனில் இந்த சீனை வச்சது தப்பு கிடையாது. ஆனால் இந்த சீனில் ஒரு டைலாக் வச்சுருப்பார் பாருங்கள், அங்கே தான் மாட்டினார்.
நம் தளபதி பற்றினா அந்த பொண்ணுக்கிட்ட நீ யார் ஃபேன்னு கேட்பாரு. அதுக்கு அந்த பொண்ணு நான் தலை ஃபேன் அப்படின்னு சொல்லும். நம் தளபதி ரசிகர்னு பார்த்தீங்கன்னா அந்த தேட்டரில் இந்த சீனு பார்க்கும்போது அந்த டைலாக் தலைன்னு வரும் பார்த்தீங்களா, அது வரும்போது எவ்வளோ காண்டாக இருக்கும். இதே வெங்கட் பிரபு பற்றினா மங்காத்தா படத்தில் தளபதி பற்றி ஏதாவது சீன் வச்சுருப்பாரா? இல்லை தளபதி பற்றி பேசுகிற மாதிரி எங்கேயாச்சும் ஒரு டைலாகாச்சும் வச்சுருப்பாரா? வச்சிருக்க மாட்டார். அப்படி வெங்கட் பிரபு வச்சுருந்தாருன்னு வச்சுங்களேன், அப்போவே தலை பார்த்தீங்கன்னா அவர் வெளியே அனுப்பிச்சிட்ருப்பார். அப்போ தளபதி படத்தில் மட்டும் ஏன் அதுமாரி வைக்கிறாரு? அப்போ தளபதினா இழிச்சு வாயினா அப்படின்னு நம்மளுக்கு நினைக்க தோணுதில்ல. அதனால் தளபதி ரசிகருங்க ஒன்று வச்சு செய்யறதுல தப்பே கிடையாதுன்னு நான் சொல்கிறேன்.
கரெக்டா கட்டுவிட்டா
சொல்லு, யாரு ஃபேன் நீ?
அங்கிள், மூட்டை பூச்சி நீங்க எப்படி நசுக்குவீங்க?
சரி அத்தை விடுங்க, இது ஏன் ஒருத்த எடுத்து ரீல்ஸ் பண்ணுறான் பாருங்க. படத்தில் எவ்வளோ சீன் இருக்குது, அதெல்லாம் விட்டான், இந்த டைலாக் மட்டும் எடுத்து ரீல்ஸ் பண்ணுறான். நீ நல்லா வருவிடா.
Do you think you can stop me? Do you think you can stop me? No one can stop me.
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானா அது இப்படி பேசிட்டு போறான்?
அடுத்து நம்ம யுவன் சங்கர் ராஜா கிட்ட வருவோமா?
Wait a minute.
எப்படி வீக்கு ஆனா
சாங் B G M.
டேய், என்னடா புத்தலாட்டம் அது?
யுவன் சார், என்ன சார் இதெல்லாம்? ஏதாவது புதுசாக பாட்டு குடிப்பீங்கன்னு நினச்சோம். இப்படி எல்லா படத்திலும் ஒவ்வொரு மியூசிக்காக உருவி உருவி இந்த படத்தில் போட்டு வச்சுக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு இவர் மேலே தப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அவர் இந்தியாவிலே கிடையாது, துபாய் போயிட்டார். துபாயிலேருந்து தான் மியூசிக்கெல்லாம் போட்டு கொடுத்துருக்காரு. ஒருவேளை துபாயிலேருந்து இந்தியாவுக்கு வர வழியில் ஏதாவது ஹார்ட் டிஸ்க்கு காணாமல் போயிருக்குமோ? நீங்கள் என்ன தான் மாற்றி கீற்றி ஒரு மியூசிக் போட்டு கொடுத்தாலும் பசங்க பிடிச்சிருவானுங்கல்ல. அவர் புதுசாக பாட்டெல்லாம் போடலைங்க, பழைய பாட்டை அப்படியே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அப்படியே புதுசாக அப்படியே பட்டி நிற்கிறீங்களா பார்த்து அப்படியே போட்டிருக்காரு. எவன் இதெல்லாம் கண்டுபிடிக்க போகிறான் அப்படின்னு நினச்சி தான் எல்லா பாட்டும் போட்டார். ஆனால் பசங்க கண்டுபிடிச்சிட்டானுங்களே.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இவர் போட்ட பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பழசாக இருக்குது, எதுவுமே நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் போயிட்டு எல்லாமே திட்டிகிட்டு இருந்தாங்க கமெண்ட்டில். ஆனால் மக்களுக்கு அவர் என்ன பதிலடி கொடுத்தாருன்னா, நான் போட்ட பாட்டு நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்ட பாட்டுக்கு அவர் டான்ஸ் ஆடுனுக்கிறாரு.
படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா சேனலுமே இன்டர்வியூன்னு ஒன்று கொடுப்பானுங்க. சரி, ஏதாவது லைட்டாக பேசிட்டு போடா அப்படின்னா இஷ்டத்துக்கு அடிச்சு விட்றது. மங்காத்தா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இதேமாரி இன்டர்வியூ எல்லாருமே கொடுத்துருந்தாங்க. அது தலையை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக புகைந்து தள்ளி தலையை ஒரு வைப் பண்ணிட்டானுங்க. தலை பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க பக்கமே வரது கிடையாது. அதே போல் தான் தளபதியும் வச்சு செஞ்சுன்னுக்கிறானுங்க இன்டர்வியூவில்.
படமா கோட்டு தான்.
சார், இது என்ன சார் புதுசா இருக்கே இது என்ன?
செய்யறோம் செய்யறோம்.
இந்த பாய் போகும்ல அது அந்த போர்ஷன்.
இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் நான் பண்ணதில்லை. இது ப்ராப்பர் கமர்ஷியல். அது பழைய ஹீரோக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் சிவாஜி தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு
Every two to three minutes ஒரு ஹைப் கிளாப்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும் தேட்டரில். அப்படி ஒரு ஃபெஸ்டிவல், ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணி அப்படி பார்ப்பாங்க பயங்கரமா.
செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே உங்களுக்கு கிளாப் மூமெண்ட்ஸ் தான்.
கிளாப் மூமெண்ட்ஸ் தியேட்டர் மெட்டீரியல்
எவ்வளவு வேணும், எவ்வளவு வேணும் உங்களுக்கு, வாங்கிக்கோ, இந்தா வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு கொடுத்தாரு.
என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை விட கண்டிப்பா ஜாஸ்தி தான் இருக்கும்.
சர்ப்ரைஸ்னா சர்ப்ரைசஸ் டு the core. இந்த மாதிரி சர்ப்ரைசஸ்லாம் வந்து தமிழ் சினிமால பார்த்துருக்கவே முடியாது. அப்படி ஒரு
முடியல முடியல.
எல்லாமே சேர்ந்து மொத்தமாக முடிச்சு விட்டீங்க போங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க.
ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கா? ஆளும் முகரையும் பாரு.
கடைசியா ஒன்னு சொன்னா லைஃப்ல மறக்க மாட்டேன்.
இந்த மாதிரி தான் படத்தை எடுக்க போகிறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு ரெண்டே கால் மணி நேரத்தில் எடுத்திருந்தா கூட பரவாயில்ல. மூணு மணி நேரம் எடுத்து உயிரை வாங்கிட்டாங்க. எங்களால் முடியல. நீங்கள் போய் பார்க்குறதா இருந்தால் நீங்கள் தான் ஆடு, அதாவது கோட்.